வா சாமி. nadakam உனக்காக தான், எனக்காக இல்லைம்மா, உனக்காக தான்.
அழகுக்கு பொருள் கூறும்
அழகுக்கு பொருள் கூறும் அறிவாலயம்.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, கலை உன அலை வட்ட அலை தெய்வமே.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இந்த கலையாவும் எனக்கு அளித்த கலை தெய்வமே.
சிந்தையிலே நீ இருந்தால் துணிவு உண்டாகும், உன் சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும். சிந்தையிலே நீ இருந்தால் துணிவு உண்டாகும், உன் சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும்.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே. அம்மா சிவேந்திர மட்டுமா அம்மா அம்மா.
என்னிரு கை உன்னடிகள் பற்றிய போது உன் பன்னிருக்கை என்னை வந்து பாதுகாக்குமே.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்னிருக்கை உன்னடிகள் பற்றிடும் போது உன் முன்னிருக்கை என்னை வந்து பாதுகாக்குமே.
அம்மா கலைவாணி தாயே, அம்மா அம்மா.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே.
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே. அம்மா தாயே.
அம்மா. அன்புள்ள அன்பு உள்ளம் கொண்ட பெரியோர்களுக்கும் அன்பு சார்ந்த தாய்மார்களுக்கும், காலையிலே காடு சென்று மாலையிலே வீடு திரும்பும் எனதருமை பாட்டாளி வர்க்கங்களுக்கும் விவசாய பெருங்குடியினருக்கும் பாட்டாளிகளுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் மற்றும் அங்கும் பங்காளிகள் உறவினர்கள் ஆகியோர்களுக்கும் இந்த கோனகிரி பட்டணத்தில் சின்னன் செல்லி ஆகியோர்களுக்கு மகனாக பிறந்து முத்துவீரனாக பெயர் பெற்று இந்த நாடகத்தை நடிக்க வைத்து கொண்டிருப்பதால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். அது மட்டுமல்ல, கரூர் நாடக நடிகர் சங்க முன்னாள் செயலாளர் ஜெயபால் அண்ணா அவர்கள் எனக்காக ஒரு ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏன்னா அதாவது ஏன் அன்பளிப்பு அவர் தரணும்னு கேட்டீங்கன்னா, இவர் என்னத்தை பாடிட்டாருன்னு இவர் நினைக்கிறார். அவர் அதை நினைக்காதீங்க. வளரக்கூடிய கலைஞரை வளர வைப்பது தான் நம்மளோட கடமை. என் வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, வாழ வைப்பது வளர வைப்பது நம்மளுடைய கடமை. நமக்கு தெரிஞ்சது மற்றவங்க சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்காம போனோம்னா நம்ம நரகத்தை போவோம். உண்மை அதுதான். நாம் தெரிஞ்சது சொல்லிக் கொடுத்துட்டோம்னா நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். நாம் தெரிஞ்சுக்காம சொல்ல யாருக்கும் சொல்லிக் கொடுக்காம போயிட்டோம்னு வச்சுக்க நம்ம நரகத்துக்கு போவோம். அது பெரிய பாவம். நான் வாத்தியார் சொல்லிட்டு போன பாவம். அவர் எனக்கு சொன்ன அப்படி அப்படி சொன்னார்ல, நாடகம் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். அவர் வா காப்பாற்றுன்னு சொல்லிருக்காரு, காப்பாற்றிட்டு இருக்கேன். அந்த வார்த்தைனால தான் இருக்கேன். அதே மாதிரி அவர் சொன்ன வார்த்தை தான் நமக்கு தெரிஞ்சது. எல்லாமே தெரிஞ்சது நானும் கிடையாது. அப்படி வார்த்தை சொன்னது எல்லாமே கற்றவன் நான் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச உனக்கு சொல்லித் தர்றேன், உனக்கு தெரிஞ்ச நீ அடுத்து சொல்லிக் கொடு. அதை சொல்லிட்டு போனார். அதை வச்சு தான் நான் சொல்ல சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வந்திருக்கீங்க, வளருங்க. நாலு பேர்த்துக்கிட்ட மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குங்க, கெட்ட பேர் மட்டும் வாங்கிறாரு. சாமி சாமி. ஏன் ஏப்பா
அதாவது
பாட்டுக்காக nadakam இல்லை அது, தெரியுதா? அதாவது ஒரு மனுஷனோட ஊருக்கு வந்து எடுத்து ஒரு எடுத்து சொல்லுவது தான். மக்களுக்கு என்ன சொல்லணும். ஒருத்தர் இந்த ஊர்ல வச்சுக்க ஒருத்தர் இருக்காரு, நானும் சொல்லும் போது பழகிற இருப்பாங்க, காலில் வந்து விழுந்தாங்க. இன்னைக்கு என்னை கண்டா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பி போறாங்க. அதே ஒரு பக்கம் அது எனக்கு தேவையில்லாது. அது யாருக்கு தெரியும்? இன்னொருத்தன் சொல்லியிருக்கேன், இன்னும் சொல்றேன், இந்த காளி கோயில் முன்னாடி சொல்றேன், உனக்கு வாரிசு இருக்காதா, உனக்கு குழந்தை இருக்கான்னு சொன்னேன். பத்து வருஷம் சொல்லி இன்னும் குழந்தை இல்லை. காளியம்மன் சத்தியமா சொல்றேன், இருக்காது. என்னைக்கு அந்த காலில் விழுவுறானோ அன்னைக்கு தான் இருக்கு.
நாடகக் கலை மீது தீவிர காதல் கொண்ட காதல் இளவரசன்
காதலி.
எனதருமை நண்பர் காக்காவாடி ஸ்டார் சேகர் அவர்களை பாராட்டி, அவரது நாடக ஆர்வத்தை பாராட்டி, இன்று மதுரை வீரன் அரங்கேற்ற nadakam
மதுரை வீரன்னா அரங்கேற்றம்.
அன்னாரை கௌரவிக்கும் பொருட்டு இந்த பொன்னாடையை அவருக்கு அணி.
கைத்தறி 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 கைத்தறி.
திரு முருகானந்தன் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாகவும் சார் சேகர் கலைக்குழு சார்பாகவும் நெஞ்சார நன்றி தெரிவித்துக் கொண்டு, இது போலவே எங்களுடைய கலைப்பணியை நீங்கள் நெஞ்சார் மீண்டும் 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 அடுத்த நாளைக்கு கம்பளிப்பட்டி வந்துருங்க. நாளைக்கு கம்பளிப்பட்டி நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும். நாளைக்கு ஒரு பெரிய ராஜபுரம் வர்றாரு, அவரை என்ன பண்ணலாம் பார்க்குறேன். ஆ
அதாவது நாங்கள் இந்த நாடக சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் உங்களுக்கு செல்லப்பிள்ளை தான். இருந்தாலும் கூட நாங்கள் பாடுவதிலேயோ பேசுவதிலேயோ நடிப்பதிலேயோ சொற்குற்றம், தாளக்குற்றம், பொற்குற்றம் இருக்கலாம். இவை அனைத்தையும் மறந்து தங்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வாறு தவறு செய்தால் நீங்கள் மன்னிப்பீர்களோ அதுபோல மன்னித்து எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்றால் காலை கதிரவன் உதிக்கும் வரை உங்களுக்காக கலை விருந்து படைக்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கங்கள் பல.
வணக்கம் வணக்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஓ ஆ.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
ஆமாசாமி,
இறைவன் இருப்பதை
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்றும் அவனை தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக,
எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவரே என்றும் என் தெய்வம்.
என் கோவில் என்றும் அவளே என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக. ஓ ஆ
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம். தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஆ ஓ ஆ ஓ ஆ.
அதாவது இன்றைய அளவுக்கு இப்ப வந்து நம்ம கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காசு இல்லைன்னா எதுவுமே இல்லை, காசு இல்லைன்னா எந்த ஜீவனும் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டோம். அதற்காக காசைதான் கடவுளப்பா,
ஆஹா.
அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
சரி.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டு, விட்டு போகும் போது சொல்வதுண்டு. தேடும் போது வருவதுண்டு, விட்டு போகும் போது சொல்வதுண்டு. காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
அந்த
தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம்.
தாயே தவிர தந்தையை தவிர காசையில தான் வாங்கிடலாம்.
தலைய போட்டு பார்த்தா தலை நிமிர்ந்தே நீ வாழ்ந்திடலாம்.
காசேதான் கடவுளப்பா, இந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா.
கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய்மொழி திறந்தே பேசுமடா. கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய்மொழி திறந்தே பேசுமடா. இல்லாதவன் சச்சவை சபையேறாமல் ஏளனமாக சிரிக்குமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே.
வாழவே மரமோடு வாழவே காசேதான் கடவுளப்பா, இந்த கடவுளுக்கு அது தெரியுமப்பா.
அதாவது இவர்கள் மனைவி எப்போ அவுட்டு போகுது இங்கே காணும். ஹலோ, இங்கே ராஜா நடிக்கக்கூடிய ஸ்டார் சேகர் அவர்களுக்கு ஒரு நடிகை வந்து ஒரு நடிகருக்கு அன்பளித்து கொடுப்பது ரொம்ப பெரிது. ராஜநடிகருக்கு மதுரை நடத்தில் முத்துவீரன் வேலை போட்டு நடிக்கக்கூடிய ஆள் தான் நடிகர். அவர் தான் பெரிய ராஜபாட்டு. அவர் அவர் வந்து பாராட்டி அது யாருன்னு கேட்டீங்கன்னா தாந்திரவனை சேர்ந்த ஆர் இளங்கோவன் ராஜநடிகர் அவர்கள் சேகரன் அவர்களுக்கு ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். ராஜநடிகர்
என் உயிரினும் மேலான ராஜ நடிகராக விளங்கக்கூடிய அவரு வந்து மதுரை நாடகத்தில் பெரிய ராஜ பார்த்தீங்க. அந்த அன்பு உள்ளத்திற்கு நானும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும், அது மட்டும் அல்ல எங்கள் நாடக குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த காலையில் விஷயம் உனக்கு உண்டா ஐம்பது கொடுத்தாப்புல காலை.
அதாவது ஒரு மனுஷன் சோர்ந்து படுக்கக்கூடாது. அதற்கு உதாரணம், அவன் வந்து எப்பவுமே ஓடி ஓடி உழைக்கணும். அந்த உழைச்சாதான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து உடம்புல ஒட்டு. அப்படிங்கிறதுக்கு ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும்,
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை தானே
உழைக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்.
வயிற்றுக்காக மனுஷன் இங்கு மேடையில் ஆடுறான் பாரு.
வயிற்றுக்காக மனுஷன் இங்க கைத்தில் ஆடுறான் பாரு.
இவ ஆடி முடிச்சு இறங்கி போன அப்புறம் தாண்டா சோறு. வயிற்றுக்காக மனுஷன் இங்கு கைத்தில் ஆடுறான் பாரு. அவ ஆடி முடிச்சு இறங்கி போன அப்புறம் தாண்டா சோறு. இது அன்போடு சொல்லுறத கேட்டு நீ அத்தனை திரையிலும் காட்டு. அந்த ஐயாவை பாரு, அம்மாவை கேளு, அள்ளு கொண்டு கொடுப்பாங்க. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். சோம்பேறியாக இருந்து விட்டாத்தா சோறு கிடைக்காது தம்பி.
சோம்பேறியாக இருந்து விட்டாலும் சோறு கிடைக்காது தம்பி.
நீ சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியை இருக்காது தம்பி. இது அடுத்தவ சொன்ன கசக்கு, கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும். நம்ம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்காக உழைக்கணும், ஆடி பாடி வளர்க்கணும், அன்பை நானும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்.
ஓடி ஓடி உழைக்கணும். அதாவது இன்றைய காலகட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வயிற்றுக்கு, அதாவது மனசார இந்த காளிகா தேவி ஆத்தா மேல சத்தியம் பண்ணி கூட சொல்ல முடியும். வயிற்றுக்கு எது முக்கிய? சாப்பாடு. அந்த சாப்பாடு உழவர் எல்லாத்தையுமே மறந்துடுறாங்க, மறந்துட்டீங்க. அந்த உழவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற காரணத்தால் ஒரு சிறிய பாடல். விவசாயி
விவசாயி
கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
விவசாயி கடவுள் என்ன முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு
வைத்து
முழு மூச்சாய் அதற்காக தின உழைத்து.
முன்னேற்ற பாதையிலே மனசு வைத்து
பாதையிலே மனச வச்சு முழு மூச்சாய் அதற்காக உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறவாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறவாழ, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
வேற்றுமையா கருப்பென்று சிவப்பென்று வேற்றுமையா கருதாமல் எல்லாரும் ஒற்றுமையா. பொறுப்புள்ள பெரியவர்கள் சொன்னபடி
மண்ணிலே முத்தெடுத்து உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
விவசாயி விவசாயி.
விவசாயி விவசாயி கடவுள் என்ன முதலாளி கண்டதெல்லாம் தொழிலாளி விவசாயி விவசாயி.
கடவுள் இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்ன படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்ன கொடி, பறக்க வேண்டும் என்ற ஒரு சின்ன கொடி,
நாட்டில் பல வண்ண கொடி அது
நம் பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி.
அன்ன கொடி பஞ்சம் இல்லை என்று கொடி.
விவசாயி விவசாயி.
கடவுள் என்ன முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
நானும் இந்த கோதகிரி பட்டணத்தில் சின்னன் செல்லி ஆகியோர்களுக்கு மகனாக பிறந்து நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணங்கள், இருபத்தெட்டு இது காமங்கள், முப்பத்தி ரெண்டு அதர்வனம், அறுபத்தி நாலு முதலிய கலைகளை கற்றுக்கொண்டு இந்த கோதகிரி பட்டணத்தில் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருக்கையிலே எனது அப்பா அழைத்தார் என்று நண்பர்கள் மூலம் தெரிந்து கொண்டு அப்பாவை எதிர்பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக இதோ என் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். இந்த கருணை உள்ள நெஞ்சினில் கோயில் கொள்கின்றார். இதோ என் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பார், இசை பூங்குயிலில் தேன்குரலாய் இனிப்பார். அவன் பூவிரியும்
சோலையிலே மணப்பார், அவன் ஓடுகிற சோலையிலே மணப்பார்.
குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பார். தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பார். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். அந்த கருணை உள்ள நெஞ்சினில் கோயில் கொள்கின்றார். இதோ என் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் உழைப்பினிலே உனக்கிருக்கும் இன்பம். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் உழைப்பினிலே உனக்கிருக்கும் இன்பம். இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம் என் உணர்வினிலே வளர்வதுதான் இன்று. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். அவன் கருணை உள்ள நெஞ்சினில் கோயில் கொள்கின்றான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. தன் வியர்வை சிந்தி உயிர் வளர்க்கும் ஏழை, கண்டு தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஒருவன். அவன் சிரிப்பதையே நான் மொழிய கேட்டேன். அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். அவன் கருணை உள்ள நெஞ்சினில் கோயில் கொள்கின்றார். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே. ஆ, ஓ, ஏ, ஏ.
மணி அவர்கள் இங்கே முத்துவீரனுக்காக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாளர்கள்
அப்பா
என் அருமை அன்பு மாமா மணி அண்ணா அவர்கள் எனக்காக ஐம்பது செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆ சரி சரி, ஐம்பது ரூபாய்
இது ஐம்பது ரூபாய் அல்ல, ஐம்பதாயிரம் என்று நினைத்துக் கொண்டு மனமாற பெற்றுக்கொண்டு அவரை மனமாற வாழ்த்துகிறேன். அதாவது எல்லாத்தையுமே சொல்லிட்டோம். ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்து அவங்கள வளர்த்துறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பிள்ளைகள் வந்து நல்லவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா தாய் தகப்பன் முதல் நல்லவர்களா இருக்கணும். உண்மைங்களா? உண்மை எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு தாய் தகப்பனு நல்லபடியா இருந்தால் மட்டும்தான் ஒரு குழந்தையாகப்பட்டது நன்றாக வளரும். அதற்காக ஒரு சிறிய பாடல். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
நல்ல பேரு வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாடு தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரு வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழி காட்டும் தலைவன்.
பாலூற்று மண்ணை அவள் நடமாடும் தெய்வம், அறிவோற்று மண்ணை அவள் வழிகாட்டும் தெய்வம்.
துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று,
உருவாகும் நல்ல எதிர்காலம் உண்டு.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும்
நம் நாடு தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரு
வாங்க வேண்டும் பிள்ளைகளே. கிளி போல என்னை நம்மொழி காக்க வேண்டும், கிளி போல என்னை நம்மொழி காக்க வேண்டும், தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும், தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும்
ஜனநாயகத்தில் அதை எல்லாரும் பண்ண
தென்னாட்டு காந்தி அண்ணாலி தென்னாட்டு காந்தி அண்ணாலி சொன்னார், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு
அண்ணாடு சொன்னா, தென்னாட்டு காந்தி அண்ணாடு சொன்னா, நம் நாடு என்ன தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க பிள்ளைகளே.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அப்பா அழைத்ததாக தகவல் கிடைத்தவுடன் கிடைத்தது.
ஆ
இப்பொழுது அப்பாவை சந்திக்க வேண்டும்.
ஆ போயிட்டு வா, போ போ. எப்பா நல்ல மனுஷன், நல்ல மனுஷனா வாப்பா.
ஜெய் வெட்கம்மா.